ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 29வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும், மனத்தாழ்மை உள்ளவனோ கனமடைவான்.
இந்த வசனம் ஒரு மனுஷனுடைய உயர்வுக்கும் தாழ்வுக்கும் என்ன காரணமாயிருக்கும் என்பதை நமக்கு சொல்லுகின்றது. வாழ்க்கையிலோ வேலையிலோ தொழிலிலோ மற்றெந்த காரியத்திலும் தரம் தாழ்ந்து போகின்றான் என்றால் அதற்கு காரணம் அகந்தை என்பது. அதே வேளையில் மிக சாதாரணமான நிலையிலிருந்து ஒரு மனுஷன் உயர்ந்த நிலைக்கு போவானானால் அவனுடைய இருதயத்தில் இருப்பது மனத்தாழ்மை. மனுஷனை தாழ்த்தக்கூடிய அகந்தை என்பது தான் மட்டும் பெரியவன் என்றும் மற்றவர்கள் எல்லாரும் என்னை விட தாழ்ந்தவர்கள், எனக்கு கீழானவர்கள் என்று எண்ணி பிற மனிதர்களை அவமதிக்கக்கூடிய மனநிலை. அது ஒரு மனிதனுடைய நடத்தை, பேச்சு, முகபாவம் என்று அனைத்து செயல்பாடுகளின் மூலமாகவும் வெளிப்படும். இந்த விதமான செயல்பாடுகள் ஒரு மனுஷனுடைய நல்ல நிலையிலிருந்து அவனை கீழே இறங்கி செல்ல பண்ணுகின்றது. இதற்கு உதாரணமாக நெகேமியாவின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 10வது வசனத்தில் ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அங்கே பார்வோனும் அவனுடைய தேசத்தின் சகல ஜனங்களும் இஸ்ரவேல் மக்களை அகந்தையாய் நடத்தினார்கள் என்பது சுட்டி காட்டப்பட்டிருக்கின்றது. எகிப்தியர்கள் தங்களை மேன்மையானவர்கள் என்று எண்ணி இஸ்ரவேல் ஜனங்களை எவ்வளவு கீழாக நடத்தினார்கள் என்பதை நாம் எல்லாரும் நன்றாக அறிந்திருக்கின்றோம். அந்த செயலின் முடிவை பார்க்கும் பொழுது பார்வோனையும் எகிப்து தேசம் அனைத்தையும் தாழ்ந்த நிலைக்கு கொண்டு சென்று விட்டது. இந்த வசனம் நமக்கு தொடர்ந்து சொல்லுகின்ற போது மனத்தாழ்மை உள்ளவனோ கனமடைவான் என்று குறிப்பிடுகின்றது. நம்முடைய இருதயத்தில் தாழ்மை இருக்குமானால் அதுவே நம்முடைய உயர்வுக்குரிய தகுதியாக தேவனால் பார்க்கப்படும். மற்ற அநேக தகுதிகள் இல்லாதவர்களும் மனத்தாழ்மை உள்ளவர்களாய் இருந்தது நிமித்தம் மிக உயர்ந்த ஸ்தானங்களில் தேவனால் உட்கார வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த காலை வேளையில் நம்முடைய இருதயங்களை ஆராய்ந்து பார்ப்போம். அகந்தை என்பது நம்முடைய உள்ளத்தில் இருந்தால் இன்னும் அது நம்மை கீழான நிலைக்கு தள்ளிவிடும். மனத்தாழ்மை நம்முடைய உள்ளத்தில் இருக்குமானால் நம்மை வர வர மேன்மையடைய செய்து. ஆகவே மனத்தாழ்மையை கர்த்தரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வோம். வாழ்க்கையில் கனமடைந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் எங்களுக்குள்ளே மிகுந்த மனத்தாழ்மை வேண்டும் என்று நீர் விரும்பி இந்த வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறதற்காக உம்மை துதிக்கின்றோம். அகந்தையை வெறுத்து மனத்தாழ்மையை தரித்து கொள்ளக்கூடிய நல்ல மனநிலையை எங்களுக்கு தர வேண்டும் என்று எங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.